வல்லினம் மிகும் இடங்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வல்லினம்னா என்னன்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு? வன்மையாக ஒலிக்கக்கூடிய எழுத்துக்களை நாம் வல்லினம் சொல்லுவோம். ஸ்ட்ராங்காக ஒலிக்கிறது சொல்கிறோம் இல்லையா? கச்சட தபர, இது வன்மையாக ஒலிக்கக்கூடிய இடங்களை நம்ம வல்லினம்னு சொல்கிறோம். இப்போ இங்கே பாருங்க, வல் எழுத்துக்கள், அதாவது வன்மையான எழுத்துக்கள்னு அர்த்தம். வல் எழுத்துக்கள் காச தாப ஆகிய நான்கும் மொழிக்கு முதலில் வரும். க ச த ப இந்த நானும் என்ன பண்ணுமா, மொழிக்கு ஃபர்ஸ்ட் லெட்டரா வரும். இவை நிலைமொழியுடன் புணர்கையில் நிலைமொழியுடன் புணர்கையில் அவற்றின் மெய் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள்னா என்ன தெரியும்? புள்ளி வச்ச எழுத்து, டாட் வச்ச எழுத்து. ஸோ அது மெய் எழுத்துக்கள் தோன்றி புணரும். இப்போ எக்ஸாம்பிள் ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது எட்டு கூட்டல் தொகை, ஆன்சர் எப்படி எழுதுவோம்? எட்டு தொகை. இந்த இத்து வருது இல்லையா, இதுதான் வல்லினம்னு பேர். நடுவில் இந்த லெட்டர் வரணுமா, சேர்க்கணுமா, சேர்க்கக்கூடாதா அப்படின்னு நமக்கு டவுட் வருது. இதுதான் வல்லினம் மிகும் இடங்கள். அந்த இடத்துல ஒரு லெட்டர் வரணும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ நம்ம சில டைம்ல நம்ம இதை வந்து போடுவோம், சில டைம் சேர்த்து எழுதுகல வரும் பார்த்தீங்களா, சில டைம் இதை போட மாட்டோம். ஸோ அப்போ அந்த எந்தெந்த இடத்துலலாம் நம்ம இந்த வல்லினம் மிகும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த காச்ச தாப்ப ஆகிய நான்கும் மொழிக்கு முதல்ல வரும். இது வந்து நம்ம நிலைமொழின்னு சொல்லுவோம். இது நிலைமொழி, இது வருமொழி. இந்த நிலைமொழிக்கு பக்கத்துல ஒரு லெட்டர் வல்லினம் மிகுமா மிகாதா, அவ்வளோதான் கொஷின். தெரியுதுங்களா? அப்போ இங்க பாருங்க, இவை நிலைமொழி, இந்த இருக்குல்ல நிலைமொழியுடன் புணர்கையில் சேர்கையில் புணர்கையில் அவற்றின் மெய் எழுத்துக்கள் தோன்றி புணரும். ஸோ அது எந்தெந்த இடத்துலலாம் இந்த வல்லினம் மிகும், நம்ம காச்சா தாப்பா அப்படின்னு சொல்லுமா, இத்து வரணுமா, இப்பு வரணுமா, இச்சு வரணுமா, எந்தெந்த இடத்துல நம்ம அதை சேர்க்கணும் அப்படிங்கிற பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க. ஸோ இப்போ கவனிங்க, ஒரே நிமிஷம். ஓகே, லிசன். இந்த ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்களுக்கு பின்னும் அந்த வீடு இந்த வீடு அப்படின்னு சுட்டி காட்டுறோம் இல்லையா ஒரு எழுத்தை, அதுதான் சுட்டெழுத்துன்னு பேரு. ஸோ இந்த ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்களுக்கு பின்னாடியும் அந்த இந்த என்னும் சுட்டு பெயர்களின் பின்னும் ஏ என்னும் வினா எழுத்து, ஏ கொஷின் மார்க் கேட்குறோம்ல, எந்த வீடு அப்படிலாம் கேட்குறோம்ல, அது ஏ என்னும் வினா எழுத்தின் பின்னும் எந்த என்னும் வினா சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும். வினான்னா கேள்வி. விடைனா ஆன்சர். மறுபடியும் சொல்ற பாருங்க. ஆ இ அப்படின்னு சுட்டெழுத்துக்களும் பின்னும், சுட்டெழுத்துக்கு பின்னாடி, அதுக்கப்புறம் அந்த இந்த என்னும் சுட்டு பெயர்களின் பின்னும், ஆ என்னும் வினா எழுத்தின் பின்னும், எந்த என்னும் வினா சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும். ஸோ அந்த இடத்துல ஒரு வல்லினம் வரும் அர்த்தம். சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் ஒன்று பார்க்கலாம் பாருங்க. அச்சட்டை. ஸோ இருக்கு இல்லையா, ஆன்னு சுட்டெழுத்து. ஸோ இந்த இடத்துல புணருது வல்லினம். அச்சட்டை. ஈ இந்த அந்த வருது இல்லையா, அந்த இடத்துல பாருங்க. இப்ப இக்கு வருது பார். இந்த காலம். ஏ அப்படின்ற இடத்துல வரும்னு சொன்னா இல்லையா வினால. எத்திசை, எந்த பணம். ஸோ இந்த மாதிரி இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், அவ்வளவுதான். ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்களுக்கு பின்னும், அந்த இந்த என்னும் சுட்டு பெயர்களின் பின்னும், ஏ என்னும் வினா எழுத்தின் பின்னும், எந்த என்னும் வினா சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும். ஸோ இது எக்ஸாம்பிள் நீங்க பார்த்துட்டீங்க. அடுத்தது பாருங்க, எந்தெந்த இடத்துலலாம் அது வல்லினம் வரும் அப்படிங்கிறதுக்காக ஈஸியா நம்ம கத்துக்கலாம். ஐ, ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு. ஐன்னு சவுண்டு வருது இல்லையா, இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் வரும். ஸோ அந்த இடத்துல ஒரு லெட்டர் வரும், வல்லினம் வரும். ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். இங்கே பாருங்க, கதவை திற, ஐ சவுண்டு வருது பார்த்தீங்களா? ஸோ அப்போ ஐ சவுண்டு, கதவை திற. தகவல்களை திரட்டு, ஐ சவுண்ட் பாருங்க, சொல்லும் போதே பாருங்க, கதவை திற, தகவல்களை திரட்டு, காட்சியை பார். ஸோ இந்த மாதிரி ஐ சவுண்டு வர்ற இடத்துல இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும், அந்த இடத்துல வல்லினம் வரும். நம்ம இதை வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா போதும், நம்ம எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணாலே வந்துடும். ஸோ I sound அந்த இடத்துல வருதா, அப்ப அந்த இடத்துல கதவை, கதவை பிளஸ் திற, கதவை திற, அப்ப அந்த இடத்துல ஒரு வல்லினம் வருது. தகவல்களை பிளஸ் திரட்டு, தகவல்களை திரட்டு, அந்த இடத்துல ஒரு வல்லினம் வருது. காட்சி, காட்சியை பார், காட்சியை இப் பார், காட்சியை பார். ஸோ அந்த இடத்துல வருது. இங்கே பாருங்க, அடுத்தது கு என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். கு அப்படின்னு நான்காம் வேற்றுமை உருபு, ஐ வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு. இது இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. கு அப்படின்னா நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். அப்படியே கேட்டுக்கிட்டே உங்களுக்கு லைக் போட முடிஞ்சா போடுங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற முறையில தான் நான் சொல்லித்தரேன், சரிங்களா? வாங்க அடுத்தது பாருங்க. முதியவருக்கு கொடு, வயசானவங்களுக்கு கொடு. முதியவருக்கு, முதியவருக்கு கொடு. மெட்டுக்கு பாட்டு, ஊருக்கு செல். ஸோ இந்த மாதிரி கூ என்னும் நான்காம் வேற்றுமை வரும்போது உங்களுக்கு அங்க வல்லினம் வரும். முதியவருக்கு கொடு, மெட்டுக்கு பாட்டு, ஊருக்கு செல். ஸோ அடுத்தது என, ஆக போன்ற சொல் உருபுகளின் பின் வல்லினம் மிகும். என, ஆக என்ற சொல் உருபுகளின் பின் வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் பாருங்க. என கேட்டார், என பிளஸ் கேட்டார், என கேட்டார். வருவதாக பிளஸ் கூறு, வருவதாக கூறு. சரிங்களா? என, ஆக அந்த இடத்துக்கு பின்னாடி ஒரு வல்லினம் வரும். அடுத்தது போலாமா? அடுத்தது உங்களுக்கு ஈஸி தெரிஞ்சதெல்லாமே. அடுத்தது பாருங்க. அதற்கு, இதற்கு, எதற்கு என்னும் சொற்களின் பின் வல்லினம் வரும். அதற்கு, இதற்கு, எதற்கு என்னும் சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் வரும். இங்க பாருங்க. அதற்கு சொன்னேன், இதற்கு கொடு, எதற்கு கேட்கிறாய். நடுவில் வருது பார்த்தீங்களா? அதற்கு, இதற்கு, எதற்கு அப்படின்னு அந்த இடத்துல வல்லினம் வரும். சரிங்களா? அடுத்தது கவனிங்க. இனி, தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி, தனி அப்படின்ற இடத்துல சொற்கள் வரும். இனி பிளஸ் காண்போம், இனி காண்போம். தனி பிளஸ் சிறப்பு, தனிச்சிறப்பு. ஸோ இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இனி, தனி ஆகிய சொற்களின் பின்னாடி வல்லினம் வரும். இது இன்னும் ரெண்டு மூணு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா இது ஈஸியாகிடும் உங்களுக்கு. சரிங்களா? மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். மிக அப்படின்னா ஜாஸ்தின்னு அர்த்தம், அதிகமாக அர்த்தம். மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். மிக பெரியவர், மிக பெரியவர். அப்போ இந்த இடத்துல மிகன்னு வந்திருக்கு இல்லையா? அப்போ அங்கே வந்துருது வல்லினம் வந்துருது. அப்போ மிக பெரியவர் இந்த இடத்துல வரணும். அப்புறம் பாரு, எண்ணு பெயர் எட்டு, பத்து, ஒன்பது, ஒன்று அந்த மாதிரி எண்ணு பெயர்கள் இருக்கு இல்லையா? கவுண்டிங் ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி எண்ணு பெயர்கள். எட்டு, பத்து என்னும் எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். இங்கே பாருங்க, எட்டு பிளஸ் தொகை எட்டு தொகை, பத்து பிளஸ் பாட்டு பத்து பாட்டு. அந்த மாதிரி எண்ணும் எண்ணு பெயர்களை பின்னாடி வல்லினம் வரும். அடுத்தது ஓரெழுத்து ஒரு மொழின்னு இருக்கு இல்லையா? அதுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழி பின் வல்லினம் மிகும். இப்ப பாருங்க, இங்க தீ அப்படின்றது ஒன் வேர்டு, ஓரெழுத்து ஒரு மொழி தான். தீனா நெருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப அதுக்கு பக்கத்துல ஒரு வல்லினம் வந்திருக்கு பாருங்க, தீ பிடித்து. பூன்றது மலர், மலரை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஸோ அதுக்கு பக்கத்துல வந்திருக்கு பாருங்க, பூ பந்தல். அந்த மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும்.
அடுத்து பாருங்க, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னா பாருங்க, கூவா அப்படின்னா சென்டென்ஸ் புரியாது நமக்கு. கூவா ஓடா அப்படின்னா புரியாது. இதுதான் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னு சொல்லுவோம் நம்ம. ஆ சவுண்ட், கூவா ஓடா, இதெல்லாம் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு பக்கத்துலையும் வல்லினம் வரும்னு சொல்றாங்க. கூவா குயில், ஓடா குதிரை. ஸோ இந்த மாதிரி ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் பின்னாடி வல்லினம் வரும். அடுத்து வன்தொடர் குற்றிய லுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். வன்தொடர், வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர்னு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி வன்தொடர்னா இப்பதான் சொன்னோம்னா கஷட தபர, அந்த மாதிரி வன்தொடருக்கு அப்புறம் அங்கேயும் வரும் வல்லினம். கேட்டு கொண்டான், விற்று சென்றான். இந்த மாதிரி வன்தொடர் குற்றிய லுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். அகர இகர ஈற்று, ஈற்றுனா கடைசி, வினை எச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். ஆடச் சொன்னார், ஈற்றெழுத்து அகர இகர ஈற்று, ஆடச் சொன்னார், ஓடி போனார். சரிங்களா? அடுத்து ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். புலித்தோல், புலி கூட்டல் தோல், புலித்தோல். ஸோ இந்த மாதிரி ஆறாம் வேற்றுமை தொகையில வல்லினம் வரும். திசை பெயர்கள், திசை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அதெல்லாம் சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் திசை பெயர்கள்னு சொல்லுவோம். ஸோ திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும். கிழக்கு பிளஸ் பகுதி, கிழக்கு பகுதி, அந்த இடத்துல வருது பார்த்தீங்களா இப்பு. திசை பெயர்கள் இதெல்லாம் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கெல்லாம். ஸோ அதுக்கு பின்னாடியும் வல்லினம் வரும்னு சொல்றாங்க. வடக்கு பிளஸ் பக்கம், வடக்கு பக்கம். இதெல்லாம் நம்ம இப்படி ஈஸியாக இன்னும் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நம்ம படிச்சிட்டோம்னா, ஸோ இதுக்கு பின்னாடி இப்படி வரணும், வல்லினம் வரும், இதுக்கு பின்னாடி வல்லினம் வரக்கூடாது அப்படின்றதெல்லாம் தெரியும் நமக்கு. இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். மல்லிகை பூ, மல்லிகை பிளஸ் பூ, மல்லிகை பூ, இரண்டு சொற்கள் வந்து அதான் இரு இரு பெயரொட்டு பண்பு தொகைன்னு பேரு. மல்லிகை பிளஸ் பூ, மல்லிகை பூ. சித்திரை பிளஸ் திங்கள், சித்திரை திங்கள். இந்த மாதிரி இரு பெயரொட்டு பண்பு தொகையில வல்லினம் மிகும். அப்படியே பிடிச்சிருந்தா லைக் போட்டுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு நிறைய கிராமர் இந்த மாதிரி நான் நல்லா சொல்லித்தரேன் ஈஸியான மெத்தடில். உங்களுக்கு எக்ஸாம்லாம் முடிஞ்சிட்டா கூட நீங்கள் நீங்கள் வந்து லைக் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு எது வேணுமோ கற்றுக்கலாம், ஈஸியாக கற்றுன்றலாம். நெக்ஸ்ட் இயருக்கு ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ எக்ஸாம் எழுத போகிறவங்க கற்றுக்கலாம். சரிங்களா? அடுத்து எந்த கிளாஸ்க்கு வேணுமோ அந்த கிளாஸ்க்கு சொல்லுங்கள். First standard, second standard grammar இல்லாட்டி பேசிக் சொல்லித்தரணும் அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எனக்கு மெசேஜ் போடுங்க.
நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதே மாதிரி லைக் போட்டுகிட்டே வாங்க. அப்போ உங்களுக்கு உங்க நான் சொல்லித்தரது உங்களுக்கு புரியுது அப்படின்றது அர்த்தம் தான், வேற ஒன்றுமே கிடையாது. நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கெல்லாம் போகும் இல்லையா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? உவமை தொகையில் வல்லினம் மிகும். உவமை தொகையில் வல்லினம் மிகும். தாமரை பாதம், தாமரை போன்ற பாதம், உவமை தொகை. ஸோ அந்த இடத்துல இப்பு வந்துருப்பாங்க. உவமை தொகையில் வல்லினம் மிகும். அடுத்து சால தவ தட குழ என்னும் உரிச்சொல் சொல்லியா, சால உரு தவ நனி அப்படின்னு இருக்கு இல்லையா உரிச்சொல், அதுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். சால பேசினார், சால நன்று அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? சால கூட்டல் பேசினார், சால பேசினார். தவ கூட்டல் சிறிது, தவ சிறிது. அடுத்து தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். நிலாச்சோறு, இது குற்றெழுத்து, இது ஆ. ஸோ அந்த இடத்துல ஒரு வேர்டு வருது. தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். நிலா கூட்டல் சோறு, நிலாச்சோறு. நெக்ஸ்ட் கனா கூட்டல் கண்டேன், கனா கண்டேன், கனவு கண்டேன்னு அர்த்தம். அடுத்தது சில உருவக சொற்களில் வல்லினம் மிகும். உருவகப்படுத்துறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சில உருவக சொற்களில் வல்லினம் மிகும். வாழ்க்கை கூட்டல் படகு, வாழ்க்கை படகு. உலகம், உலகம் பிளஸ் பந்து, உலக பந்து. ஸோ வாழ்க்கையை படகா இமேஜினேஷன் பண்ணியிருக்காங்க உருவகம், உலகத்தை பந்து மாதிரி இமேஜினேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சில உருவக சொற்களில் வல்லினம் மிகும். சரி, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. உங்களுக்கு எந்த லெசன் கிராமர் வேணுமோ தமிழில் சொல்லுங்க. டிஎன்பிஎஸ்சி அந்த இதுவில் கூட இருந்ததுன்னா கூட சொல்லுங்கள். கிராமர் எந்த தலைப்பை பற்றி உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதையும் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. நாளைக்கு வல்லினம் மிகா இடங்கள், எந்த இடத்துலலாம் அது மிகக்கூடாது, அந்த வல்லினம் வரக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஓகே, thank you students. நன்றி, வணக்கம்.